ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது புகாரியில் 5748வது இலக்கம், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா அவா இலா ஃபிராஷி, நபி அவர்கள் தங்கள் படுக்கைக்கு போனார் இரவுல, நஃபஸ ஃபீ கஃபைஹி, தனது இரண்டு கஃப்லையும் என்ன செய்வார்கள், ஊதுவார்கள். பி குல் ஹுவல்லாஹு அஹத் வபில் முஅவ்விதத்தைனி ஜமீஅன், குல் ஹுவல்லாஹு அஹதையும் முஅவ்விதத்தைனையும் கொண்டு, அப்படின்னா குலபுர பின்னாஸ் குலபுர ஃபலக்கையும் கொண்டு பிரிச்சுட்டாங்க. இதான் சரியான பாவினை. குல் ஹுவல்லாஹு அஹத் அவர் முஅவ்விதாத்னு சொல்ல, வபில் muawwidathain, இந்த ரெண்டையும் கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு ஊதுவார்கள். சும்மா யம்சஹு பிஹிமா வஜ்ஹஹு வமா பலகத் யதாஹு மின் ஜஸதிஹி, இப்படி என்று வருது. இதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல என்ன செய்வான்னு தெளிவா வருது எல்லா ஹதீஸ்களையும். முதல்ல அப்படி எடுப்பாங்க, ஊதுவார்கள். நம்ம ஓதிட்டு தான் ஊதுவோம், ஏன்னா எங்களுக்கு அது போய் படணும். விளங்கிட்டா? எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து அது படணும். முதல்ல எல்லாம் ஓதிட்டு கொண்டு வரும். அப்போ நம்முடைய கற்பனையில் என்ன இதில் ஒட்டிக்குதுங்க, அது எல்லாத்தையும் என்ன செய்யறது, தேய்ச்சிக்கிறது. இதுதான் நம்மளோட உணர்வு. ஆனால் அப்படி இல்லை, முதலாவது ஊதுவார்கள்னு வருது, முதலாவது ஓதுவார்கள் அல்ல. நம்மளுக்கு ஊவண்ணாவாகிட்டு சரியா, முதலாவது ஊதுவார்கள், அதுக்கு பின்னால ஓதி தடவுவார்கள். அதனால அந்த ஒற்று கற்பனையெல்லாம் என்ன செஞ்சிடணும், விட்டுறணும். நம்ம வந்து இது துவாவை நம்ம செய்கிறோம் விளங்கிட்டா, அதை அந்த மாதிரி செஞ்சிட்டோம்னா எவ்வளோ உடம்புக்கு முடியுமோ அவ்வளோ ரசூல்சா என்ன செய்தார்கள், தேய்த்து கொண்டார்கள் அப்படின்னு நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதனால் இன்னொன்று யோசிச்சிடக்கூடாது, கைப்பட்ட இடங்களுக்கு மட்டும்தான் பாதுகாப்பு அப்படின்னு நினைக்கக்கூடாது. கல்புக்கும் சேர்த்து தான் பாதுகாப்பு தர்றது, அது படலை உள்ளுக்க, சரியா, அது படலை. அதனால நம்ம இப்படி இதில் செய்கிறதுல என்னது எந்த பிழையும் கிடையாது, முதல்ல ஒதுக்கணும். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஅவ்விதத்தைன்னு இந்த ஹதீஸ்ல என்ன செய்யப்பட்டிருக்கு, பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதே நேரம் இன்னொரு ஹதீஸ்ல புகாரில் 5017 இலக்கத்தில் வருது. இதே ஆயிஷா ரலியல்லாஹு ஹதீஸ் எப்படி வருதுன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா அவா இலா ஃபிராஷி குல்ல லைலத்தின் ஜம்ஆ கஃபைஹி, தொழுகைக்காக எந்த அந்த படுக்கைக்காக எந்த இரவுல போனாலும் இப்படி வைப்பார்கள். சும்மா நஃபஸ ஃபீஹிமா, பின்னர் அதில் ஊதுவார்கள். ஃபகரஅ ஃபீஹிமா, அதுக்கு பின்னால் ஓதுவார்கள். குல் ஹுவல்லாஹு அஹத் வ குல் அஊது பிரப்பில் ஃபலக் வ குல் அஊது பிரப்பின் நாஸ். இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஓதுவார்கள். சும்மா யம்சஹு பிஹிமா மஸ்ததஅ மின் ஜஸதி, தன்னை முடிந்த அளவுக்கு உடம்பு ஃபுல்லா என்ன செய்வார்கள், தேய்ப்பார்கள். யப்தஉ பிஹிமா அலா ரஅசிஹி வ வஜ்ஹி வ மா அக்பல மின் ஜஸதி யஃப்தல் ஸாலிக ஸலாஸ மர்ராத். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிந்த அளவுக்கு என்ன செய்வாங்க, தங்களால முடிஞ்ச அளவுக்கு இதை தேய்ப்பார்கள். அதே நேரத்தில் இதை மூன்று முறை என்ன செய்வார்கள், இதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்வார்கள். இதே மாதிரி ஊதிட்டு ஓதி தேய்த்துக்கிறது, மறுபடி ஊதிட்டு ஓதி தேய்த்துக்கிறது, இப்படி மூன்று முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வார்கள், இரவிலே செய்வார்கள் அப்படி என்று வருது. இப்போ சஹீஹுல் புகாரில் 6319வது இலக்கத்தில் ஒரு செய்தி வருதுண்டா. இப்போ பாருங்க, கான ஆயிஷா அறிவிக்கிறாங்க, கான இதா அகத மத்ஜஅஹு நஃபஸ ஃபீ யதைஹி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது படுக்கைக்கு போனா கையில ஊதுவார்கள். வ கரஅ பில் முஅவ்விதாத், முஅவ்விதாத்துக்களை ஓதுவார்கள். ஃபர்ஸ்ட் இதுல ஹதீஸ்ல வருது இஹ்லாஸையும் முஅவ்விதத்தையும் ஓதுவார்கள். ரெண்டாவதுல குல் ஹுல்லாத் குல்லவ குல்ல பிரப்பின்னாஸ். இந்த ஹதீஸ்ல வருது எப்படி, முஅவ்விதாத்துக்களை ஓதுவார்கள். அப்ப இந்த முஅவ்விதாத்துல என்னென்ன வரும்? இப்ப மூன்று சூரத்து வரும். நாங்கள் எதை வச்சு சொல்லணும் தெரியுமா? இதை ஏற்கனவே விரிவாக விவரப்படுத்திக்கிற ஹதீஸ் வந்ததுனால மட்டும்தான் சொல்லணும். இல்லை என்று சொன்னால் முஅவ்விதா என்றது குல்லது பிரபில் ஃபலக்கையும் குல்லது பிரபின் நாஸ் மட்டும்தான் குறிக்கும். நான் இதை இவ்வளோ அழுத்தமாக சொல்றதுக்கு காரணம் பின்னால் ஒரு 2-3 செய்தி என்ன செய்யும் இதோடு சம்பந்தப்பட்டதுக்கு வரும். முஅவ்விதாத் என்று வந்தால் நம்ம வந்து இதுக்கு அது யூஸ் பண்ணப்பட்டது என்பதுக்கு ஆதாரம் இருக்கணும். இல்லை என்று சொன்னால் முஅவ்விதான்றது இரண்டை மட்டும்தான் என்ன செய்யும் குறிக்கும், மற்ற எதையும் என்ன செய்யாது குறிக்காது. இதுல முஅவ்விதாத் என்று வந்தாலும் மற்ற இடங்கள்ல என்ன செஞ்சிருக்கு இந்த மாதிரி வந்திருக்கிறனால அது ஆதாரமாக எடுத்துக்கொள்ளலாம். இரண்டாவது தக்லீப் என்ன சொன்ன மாதிரி மிகைப்படுத்தி என்னது அதோட சேர்த்து யூஸ் பண்ற மாதிரியான விஷயங்களாக இது என்ன செய்யும் அமையும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.